லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அதிமுகவில் தொடர்ந்து ஆலோசனை கூட்டம் அரங்கேறி வருது. உள்ளுக்குள்ளார பல்வேறு பூகம்பங்களும் வெடித்தபடி இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த புகைச்சல்கள் திமுக பாஜகக்குள்ளேயும் பெரும் தாக்கத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. முக்கியமாக அமைச்சர் ரகுபதி அதிமுக தொண்டர்கள் திமுக பக்கம் வர வேண்டும் அப்படின்னு புதிதாக ஒன்றை கொளுத்தி போட்டிருக்கிறார். பின்னணியிலையும் சில பல கணக்குகள் இருக்கு. அதாவது எடப்பாடி ஆகட்டும், மு க ஸ்டாலின் ஆகட்டும், இல்லை அண்ணாமலை ஆகட்டும், இந்த மூன்று பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒட்டி சில பல நெருக்கடிகளையும் சந்தித்து கொண்டு இருக்காங்க. அதை சரி பண்ண சில பல வியூகங்கள், சில பல திட்டங்களையும் வகுத்தபடி இருக்காங்க. அவங்களுடைய திட்டங்கள் என்ன, ஒர்க் அவுட் ஆகுமா உள்ளிட்ட இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். உணர்ச்சி வசப்படும் நிர்வாகிகள் பக்குவமாக ஹேண்டில் செய்யும் எடப்பாடி. மக்களவைத் தேர்தலில் மோசமான தோல்விக்கு பிறகு அந்த தோல்வி எதனால் ஏற்பட்டது அப்படின்னு அதை ஆராய தொடர்ந்து தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டத்தை அரங்கேற்றி வருது அதிமுகவுடைய தலைமைங்க. அந்த வகையில் முதல் நாள் பார்த்தோம்னா திருப்பெரும்புதூர், காஞ்சிபுரம் தொகுதிகளை வந்துட்டு ஆய்வு செஞ்சாங்க அப்படின்னா, இரண்டாவது நாள் ஜூலை பதினோராம் தேதி வேலூர், திருவண்ணாமலை, சிவகங்கை தொகுதிகளையும் வந்துட்டு ஆய்வு செஞ்சாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய தலைமையில் பல்வேறு மாஜிக்களும் வந்துட்டு பங்கெடுத்தாங்க. இந்த தொகுதிகளில் பார்த்தோம்னா குறிப்பாக சிவகங்கை தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா நாலு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக இரண்டாவது இடத்தையும் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கு. அப்ப சட்டமன்ற தொகுதியில் ஒழுங்கா வேலை பார்க்கல அப்படிங்கிறதும் இதுல நிரூபணம் ஆகியிருக்கு அப்படின்னு நிர்வாகிகள், அதாவது தொண்டர்கள்லாம் வந்துட்டு குமுறி இருக்காங்க. அதே நேரத்தில் மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது வேற, இங்க சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக கை கொடுக்கும். அந்த நம்பிக்கையோடு நீங்க களத்தில் வந்துட்டு இறங்கி போய் வேலை பாருங்க அப்படின்னு அவங்களுடைய கொதிப்பை அப்படியே பக்குவமாக சமாதானம் செஞ்சிருக்காரு எடப்பாடிங்க. இதே போலதான் ஏனைய தொகுதிகள்லையும் ஆளுங்கட்சி தங்களுடைய சாதனைகளை சொல்லி குறிப்பாக மகளிர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து உரிமை தொகை கொடுத்தது உள்ளிட்ட பலவற்றையும் பதிவு செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டாங்க. அதிகாரமும் கை கொடுத்ததால அவங்களால நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற முடிந்தது. நமக்கு வந்து அந்த மாதிரி எந்த திட்டங்களும் நம்முடைய ஆட்சியிலையும் இல்லை, பெருசாக அப்படி சொல்லிக்கிற மாதிரி கவர்ச்சிகரமான திட்டத்தை நம்ம பண்ணல. இன்னொரு பக்கம் கடைசி நேரத்தில் முக்கியமான அந்த முகங்களும் வந்துட்டு களத்தில் தென்படலை. மாஜிக்கள், மாசேக்கள் உள்ளிட்ட முக்கியமானவங்க அதுவுமே புதிய வேட்பாளர்களுக்கு நெகட்டிவாக அமைஞ்சது அப்படின்னு பல தொகுதிகள்ல இருந்தும் இப்படியான குமுறல்களையும் பகிர்ந்திருக்காங்க. எடப்பாடியை பீதியூட்டும் சவுத் தொடர் நெருக்கடிகளும் அதை களைய கையில் எடுத்த ஐந்து திட்டங்களும். தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டங்கள்ல அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் குமுறிட்டு இருக்காங்க. குறிப்பாக மக்களவை தேர்தலில் தோல்விக்கான காரணங்களையும் அடுக்கியபடி இருக்காங்க. மிக முக்கியமாக வலுவான கூட்டணியை அமைக்காதது. அதே நேரத்தில் ஆளும் திமுகவோ வலுவான கூட்டணியோடு இருந்தாங்க. அதை விட உறுதியான கூட்டணியை பல ஆண்டுகளாக தொடர்ந்தபடி இருந்தாங்க.
இரண்டாவதாக சரியான வேட்பாளர்களை தேர்வு செய்யாதது. நிறைய புதுமுகங்களை களத்தில் இறக்குனாங்க. அதனால தான் வேட்பாளர்களை கடைசி வாக்காளர்கள் வரையும் கொண்டு போக முடியல அதிமுகவுடைய தொண்டர்களால். அப்போ இந்த அளவுக்கு வாக்குகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா அவை எல்லாமே இரட்டை இலைங்கிற சின்னத்தினால கிடைச்சது. அதுவும் இல்லைன்னா இன்னும் மோசகரமானதாக மாறி இருக்கும். இரட்டை இலை சின்னம் இருந்து ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. கன்னியாகுமரியெல்லாம் பார்த்தோம்னா நான்காவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கு. அதிமுகவுடைய தொண்டர்களே நிறைய தொகுதிகளில் வாக்களிக்கவில்லை உறுப்பினர்களே. என்ன காரணம் அப்படின்னு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பெரும்பாலான இடங்களில் மாவட்ட செயலாளர்கள் சரியான ஒத்துழைப்பு கொடுக்கல, சரியாக அந்த களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவங்களுக்கான அந்த தேவைகளை பூர்த்தி செய்யலை. அப்புறம் மாஜிக்கள், முக்கியமான மாஜி அமைச்சர்கள் பலருமே தொடக்கத்தில் அப்படியே அங்கொன்றும் இங்கொன்றுமாக தென்பட்டதோடு சரி, அதுக்கப்புறம் பெரிதாக பரப்புரையில் அவங்க தென்படலை, வைட்டமின் பாவையும் வெளியில் எடுக்கலை. அப்புறம் மிக முக்கியமாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு ஆகிட்டாலும் சவுத்தில் இன்னமும் அவருக்கான தனித்த செல்வாக்கை எடப்பாடி அவர்கள் கொண்டு வரல. இன்னும் சொல்லப்போனால் துணிச்சலாக டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர்லாம் அதிமுக வேட்பாளரை களமிறக்கி இருக்கணும். ஆனால் என்ன பண்ணாங்க, கூட்டணியான தேமுதிகவுக்கு ஒதுக்கிட்டாங்க. அதிமுகவுக்கு கொடுத்து அங்கே டெல்டாவில் முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் செல்வாக்காக இருக்கார், முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் உடைய டீமு அவங்க வந்து மோசமான தோல்வியை அதிமுக கொடுத்துடக்கூடாது அப்படின்னு அச்சத்தினால கூட இப்படி மாற்றி இருக்கலாம். இவை எல்லாமே ஒரு தவறான முன்னுதாரணம். அதன் தொடர்ச்சியாக மதுரையில் மையமிட்டிருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லோருமே ஒரு ஃபேக்கு நம்பிக்கையை, கான்ஃபிடென்ட்டை வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. உண்மையில் சவுத்தில் இன்னும் பெரிதாக வளரல. அதனால தான் சவுத்தில் மிக மோசமான ஒரு தோல்வியும் அதிமுக சந்தித்திருக்கு. அதே நேரத்தில் சமுதாய ரீதியிலான காரணங்களை அடுக்கி தங்களுக்கான பலத்தை இன்னமும் அப்படியே தக்க வச்சிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் அவராகட்டும், இல்லை திருமதி வி கே சசிகலாவாகட்டும், இன்னொரு பக்கம் அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன் ஆகட்டும், அந்த இடத்துல தீவிரமாக நம்ம ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இதன் தொடர்ச்சியாக பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாலும் யார் பிரதமர்னு தேர்வு செய்யக்கூடிய இந்த தேர்தலில் கராராக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியை மருந்துக்கு கூட எடப்பாடி அவர்கள் விமர்சிக்கல. இது ஈஸியாக, அதாவது அதிமுக பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு திமுக பரப்புரை செய்ய உதவியாக மாறிடுச்சு. சிறுபான்மையினருடைய வாக்குகளும் இங்கே நமக்கு வந்து விழலை. இவை எல்லாம் கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு முதல் கூட்டத்திலேயே அறிவிச்சிருக்காரு எடப்பாடி. அதை சரி பண்ணி ஆட்சி கட்டில் நம்ம அமரணும் அப்படின்னா வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும். மிக முக்கியமாக இப்போ அரக்கோணம் தொகுதியை ஒட்டி கூட அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்தது என்னன்னா, பாமகவை கூட்டணியில் சேர்த்துக்கலாம், அது நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காங்க.
அவங்க இல்லாததாலேயும் நிறைய வாக்குகளை நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காங்க. இன்னும் சிலர் நாம் தமிழர் கட்சியோடு நம்ம கை கோர்த்து பயணிக்கலாம், அவங்க இளம் பட்டாளங்க கிட்ட நல்ல செல்வாக்கோடு இருக்காங்க, புதியவர்களோடும் அதிமுக பயணித்தது போல இருக்கும், புதிய வாக்காளர்களை அதிமுக பக்கம் கொண்டு வந்தது போலவும் இருக்கும் அப்படின்னும் சில ஆலோசனைகளை கொடுத்துருக்காங்க. ஸோ வலுவான கூட்டணி அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாகவும் பலரும் முன் வச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு நெருக்கடிகள் அடுக்கப்பட்டிருக்குன்னா இவை எல்லாவற்றையும் களைய சில மாற்று திட்டங்களையும் முன்னெடுத்திருக்காரு எடப்பாடி. அந்த வகையில் தமிழ்நாடு தழுவிய பிரச்சனைகளை கையில் எடுத்து பெரும் தலைவர்கள், கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர்கள் பெரிய போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்கணும். இது ஒன்று. இரண்டாவதாக உள்ளூர் அளவிலான மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்கான கள போராட்டங்களை அதிமுக கட்டமைக்கணும். மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நிர்வாகிகள் அந்த போராட்டத்தில் முன்னணி சக்திகளாக களமாடணும். மூன்றாவதாக கட்சியுடைய தகவல் தொழில்நுட்ப அணி வந்துட்டு இன்னும் வேகமாக செயல்படணும். அதற்கு பலருடைய ஒத்துழைப்பும் வேணும். தங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அதிமுக செய்த சாதனைகள், திமுக செய்ய தவறியது அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக அடுக்கணும். அதற்கு இன்னும் கூடுதலாக உயிரூட்டணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. மிக முக்கியமாக பெண்களுக்கு அதிக அளவில் தகவல் தொழில்நுட்ப அணியிலையும் அதை சார்ந்த விஷயங்களிலும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ஆலோசிக்கப்பட்டிருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே மகளிருக்கான பிரச்சனைகளை அதிகமாக கையில் எடுத்து நாம் களமாடணும் அப்படின்னு அதற்குனே ஸ்பெஷலாக ஒரு குழுவையும் அமைக்கணும் அப்படின்னும் பேசப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் அதிமுகவுக்கு தான் அமோகமான பெண்கள் வாக்குகள் இருந்தது. ஆனால் இந்த சமீப காலத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமாக திமுக பக்கமும் மடை மாறி இருக்கு. அதை தடுக்க வேண்டும் அப்படின்னு ஆலோசிக்கப்பட்டிருக்கு. நான்காவதாக கட்சிக்குள்ளார எழுந்திருக்கிற ஒருங்கிணைப்பு, V K Sasikala, O P S, T T V Dhinakaran எல்லாரையும் இணைத்து கொண்டு ஒற்றுமையாக பயணிக்கணும் அப்படின்னு வெளியிலிருந்து சில கருத்துக்கள் பேசப்படுது. உள்ளுக்குள்ளாரையும் ஆறு மாஜிக்கள் வந்துட்டு அந்த விஷயங்களை பரிசீலிக்கலாமே அப்படின்னு எடுத்து பேசியிருக்காங்க. பல்வேறு எம்எல்ஏக்கள்கிட்டையும் அந்த மன ஓட்டம் இருக்கு. ஆனால் எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் கராரா அவங்கள வந்துட்டு சேர்த்துக்க முடியாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. அப்போ என்ன பண்ணணும், சவுத்தில் ரொம்ப வீக்காக இருக்கு, இதை களைய சவுத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை அதிக அளவில் கையில் எடுத்து களமாடணும். டோல்கேட் பிரச்சனை, இப்போ ரீசெண்டாக டோல்கேட் விஷயத்தை கையில் எடுத்து திரு ஆர்பி முன்னாள் அமைச்சர் களமாடியது போல எல்லா விஷயங்களிலும் இண்டு இடுக்கு விடாமல் அந்த பிரச்சனைகளுக்காக போராடணும். மிக முக்கியமாக தென் மாவட்டங்களுக்கு புதிய இளம் சக்திகளை கொண்டு வரணும், பொறுப்புக்கு உயிரூட்டணும். அதற்கேற்ற மாதிரி தென் மாவட்ட மக்கள் சார்ந்த போராட்டங்களில் அதிக அளவில் எடப்பாடியும் முகம் காட்டணும். அவர் களத்தில் இறங்கி போராடினால் அது பாசிட்டிவாகவும் மாறும். சவுத்து மக்களும் சவுத்து தொண்டர்களும் அவரை தலைமையாக ஏற்றுக்கொள்ளவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவதாக தமிழ்நாடு முழுக்கவே ஒரு சுற்றுப்பயணம், அரசியல் சுற்றுப்பயணம் செய்தால் மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், ஒவ்வொரு குடிமக்களும் ஒரு ஆபத்தான நிலையில் இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு அரணாக நிச்சயமாக அதிமுக தான் இருக்கும் அப்படிங்கிற ரீதியில் தமிழ்நாடு முழுக்க மண்டலங்களாக பிரித்து நடைப்பயணமோ இல்லை சூறாவளி பரப்புரை பயணத்தையோ மேற்கொள்ளலாம். ஏன்னா திரு ராகுல் காந்தி அவருடைய அந்த ஒற்றுமை பயணம் தான் காங்கிரஸ்க்கு, காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலிமையான சீட்டுகளை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அதே போல் இங்கே அதிமுகவும் கையில் எடுத்தால் நிச்சயமாக சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னும் இந்த முக்கியமான சில திட்டங்கள் வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. அதிமுக வர்சஸ் திமுக அப்படிங்கிற அந்த அரசியல் வாரம் வந்துட்டு வெகுஜனப்படுத்தினாதான், பேசுபொருளாக மாற்றினால் மட்டுமே அதிமுகவுடைய கனவுகளும் நனவாகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு எல்லாவற்றையும் அடுக்குறாங்க அதிமுக மீது பற்று கொண்டிருக்கிற சீனியர் தலைவர்களும் மற்றும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். தொடர் தலைவலிகள், ஆக்ஷனில் இறங்கும் ஸ்டாலின். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஸ்கெட்ச். நாற்பதுக்கு நாற்பது அமோக வெற்றி அடைந்தாலும் கூட அதை பிரம்மாண்டமாக கொண்டாட முடியாத ஒரு நெருக்கடியை தொடர்ந்து சந்தித்தபடி இருக்கிறார் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், தொடர்கின்ற படுகொலைகள், மிக முக்கியமாக அரசியல் கட்சி தலைவர்களுடைய அந்த படுகொலைகள். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவரான திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை, இன்னொரு பக்கம் தொடர்கின்ற அந்த கொலை கொள்ளை போன்ற அந்த சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள், இதை கையில் எடுத்து களமாடி கொண்டிருக்கிற எதிர்க்கட்சிகள், தமிழ்நாட்டு மக்களும் அச்சத்தோடு பயணிக்கின்ற ஒரு நெருக்கடி. இதன் தொடர்ச்சியாகவே இந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து கூட்டணி கட்சிகளும் சிபிஎம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆகட்டும், இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளாகட்டும், அவ்வப்போது அரசுக்கு எடுத்துரைப்பது, களையணும் அப்படின்னு இந்த பிரச்சனைகளுக்காக போராட்டங்களையும் முன்னெடுப்பது, இவை எல்லாமே சுற்றி சுற்றி சிக்கலாகவும் மாறிக்கொண்டிருக்கு திமுக ஆட்சிக்கு. மிக முக்கியமாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை முன்னிறுத்துகின்ற திமுகவுடைய அரசியலுக்கு இந்த சமகால பிரச்சனைகள் எல்லாமே பெரும் குடைச்சலாகவும் மாறிக்கொண்டிருக்கு. இதில் ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, வலிமையான அதிமுகவாக இல்லாததால, ஒரு மாற்று கட்சியும் இல்லாததால அந்த வாக்குகள் ஆளும் திமுக பக்கமே வந்திருக்கு. நாற்பதுக்கு நாற்பது அமோகமான வெற்றியாகவும் மாறியிருக்கு. ஆனால் இதை வைத்து கொண்டு மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்கொள்ள முடியாது. எப்படி சொல்றோம்னா, பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒட்டி அவங்களும் வேகமாக பயணிக்கிறாங்க. தனியாக மூன்றாவது கூட்டணி அமைத்து கணிசமான வாக்குகளையும் இந்த முறை வந்து பெற்று இருக்காங்க. பல இடங்கள்ல அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கும் ஒரு இடத்துல நான்காவது இடத்துக்கும் தள்ளி இருக்காங்க. ஸோ அவங்கள லேசில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை திமுக தலைமை புரிஞ்சுதான் இருக்கு. இதை சரி கட்டுறதுக்காக தான் விரைவில் இலாக்கா மாற்றம், மந்திரி சபை மாற்றம் அப்படின்னு சில பல ஆக்ஷன்களை எடுக்க திட்டமிட்டு இருக்கிறார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். ஏற்கனவே அவங்களுடைய செயற்பாடுகள் குறித்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் மேலிடத்துக்கு நெருக்கமான தனியார் நிறுவனம் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டு, இதெல்லாம் வச்சு அந்த ஆய்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. மார்க் போடுற வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து மாவட்டங்களை இன்னும் கூடுதலாக பிரிக்கலாம், பிரித்து புதிய சக்திகளுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், அதை கட்சிக்கு புது ரத்தத்தை பாய்ச்சினது போல இருக்கும், இளம் சக்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, அப்புறம் புதிதாக களத்துக்கு வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் திரு விஜயுடைய பார்ட்டி, இவங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எய்ம் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் தடுக்க இந்த இரண்டு ஆண்டுகளில் அதிக அளவில் இளம் சக்திகளை திமுக பக்கம் கொண்டு வருவது, மண் சார்ந்த, அரசியல் சார்ந்த, கொள்கை சார்ந்த பல விஷயங்களையும் மாணவ சக்திகள்கிட்டையும் இளம் சக்திகள்கிட்டையும் கொண்டு போகவே மாணவரணி இளைஞரணியை கூடுதலாக கவனம் செலுத்தவோ சில வழிகாட்டல்களும் இப்போ இருந்தே தலைமை வந்து கொடுக்க தொடங்கியிருக்குங்க. தனியாக வகுப்புகள் எடுக்கிறதாகட்டும், இல்லை கருத்தரங்கங்கள், பட்டிமன்றங்கள், பேச்சு மன்றங்கள் போன்றவற்றை முன்னெடுப்பதாகட்டும், அப்புறம் பார்த்தோம்னா விளையாட்டு போட்டிகள் உள்ளிட்ட பலவற்றையும் முன்னெடுக்கிறாங்க. தொகுதி வாரியாக விளையாட்டு மைதானங்கள் புதிதாக உருவாக்கப்படும் அப்படின்னா வாக்குறுதி கொடுத்து தான் விளையாட்டுத்துறையுடைய மந்திரியாகவும் ஆனார் திரு உதயநிதி. ஸோ அவை எல்லாவற்றையும் இன்னும் வேகப்படுத்தலாம், அதாவது ஃபுல் ஃபோக்கஸ் இளம் சக்திகள் மேலே இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக உரிமை தொகை, பெண்களுக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குவது உள்ளிட்ட பலவற்றுமே பெண்கள்கிட்ட ஒரு நல்ல ஆதரவை கொடுத்துருக்கு. இதை மேலும் மேலும் அதிகப்படுத்த பெண்களுக்கான முக்கியத்துவமும் கட்சிக்குள்ளார கொண்டு வர புதிய பொறுப்புகளில் பெண்களை கூடுதலாக அமர்த்தலாம் அப்படின்னு சில ஆலோசனைகள்லாம் போயிருக்குங்க. இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு ரகுபதி ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ பதிவு செஞ்சிருந்தாரு. அதிமுகவுடைய தொண்டர்கள் திமுக பக்கம் வர வேண்டும், அப்படி வந்த திமுக இரண்டு மடங்கு வலிமையாகிடும். கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நிர்வாகிகளே எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கிட்டாங்க. நிர்வாகிகள் இபிஎஸ்க்கு நெருக்கடி கொடுப்பதால தற்போது ஆபத்தான நிலையில அதிமுக இருக்கு. திராவிட கொள்கையோடு இங்க திமுக பக்கம் வாங்க அப்படின்னு அவர் சொன்னது முக்கியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுது. அதாவது பாஜக இங்க தளம் அமைச்சே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு இருக்காங்க. அதிமுக வீக்காக வீக்காக அந்த சக்திகள் பாஜக பக்கம் போனா இன்னொரு பக்கம் பாஜக வளர்ந்து விடும், அது திமுகவுக்கு நெகட்டிவாக மாறும். ஸோ திமுக பக்கமே அவர்கள் வந்தால் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அடுத்து திமுக பாஜக அப்படின்னு களம் மாறினாலும் கூட இந்த சக்தியோடவோ பாஜக எதிர்ப்பின் மூலமாகவே தொடர்ந்து ஆட்சியையும் திமுகவால் தக்க வைத்துக் கொள்ள முடியும், இந்த கணக்கு இருக்கு. மூன்றாவதாக அதிமுக வீக் ஆயிடுச்சு, அதற்கு காரணம் எடப்பாடி தான் அப்படின்னு அவரை சீண்டும் விதமாகவும் இந்த கருத்து பகிர்வும் இருக்கு. ஸோ இன்னும் அவங்க வந்து டென்ஷன்ல பல தவறான விஷயத்தை செய்வாங்க, அது திமுகவுக்கும் பாசிட்டிவாக மாறும் அப்படின்னு இப்படி உள் கணக்கும் நிறைய இருக்குங்க அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறாங்க திமுகவுடைய சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் சோர்சஸ். டார்கெட் ஏடிஎம்கே, பிஜேபி போடும் ஸ்கெட்ச். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரதான எதிர்க்கட்சி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் தமிழ்நாட்டின் ரூலிங் பார்ட்டி. இந்த அஜெண்டாவோடு தான் தமிழ்நாட்டில் தீவிரமாக வேலையை தொடங்கினாங்க பாஜக. அந்த வகையில் தான் மக்களவை தேர்தலையும் கணிசமான பர்சன்டேஜ் வாக்குகளை மூன்றாவது கூட்டணியின் மூலமாக பெற அது பாஜகவுக்கு கூடுதல் நம்பிக்கையும் கொடுத்தது. இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து பல்வேறு பிரச்சனைகளையும் கையில் எடுத்து களமாடுவது, இன்னொரு பக்கம் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைப்பது, இவை எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயே திமுகவுக்கு டஃப் கொடுக்கும். கொஞ்சம் முயற்சி செஞ்சால் கணிசமான எம்எல்ஏக்களை பெற்றால் அது ஒரு தொங்கு சட்டமன்றம் மாதிரியான சூழலை கூட கொண்டு வரும் அப்படின்னு அதீத நம்பிக்கையிலையும் தமிழ்நாடு பாஜக தலைமையும் இருந்துட்டு இருக்காங்க. அதனுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர் இப்படியாகத்தான் தன்னுடைய ஆதரவாளர்கள்ட்ட நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. ஆனாலும் செயற்குழு கூட்டத்துக்கு கூட பெரிய கூட்டத்தை கூட்டு வர முடியல, உறுப்பினர்களே உறுப்பினர் சேர்க்கையும் பெரிய அளவில் இல்லை அப்படின்னு பாஜகவுடைய சீனியர் தலைவர்களே கோவப்படுற அளவுக்கு தான் செயற்பாடுகள் இருக்குது. அவருக்கு எதிராகவும் சில சீனியர்களும் டெல்லிக்கு வந்துட்டு சில தகவல்களையும் தட்டி அனுப்பிட்டு இருக்காங்க. கட்சியை பெருசாக ஒரு வளர்க்கல, தன்னை தான் முதன்மைப்படுத்தி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு இது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கு. இருந்தாலும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தங்களுக்கான பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளவும் துடித்து கொண்டிருக்கு தமிழ்நாடு பாஜக. அந்த வகையில் அதிமுகக்குள்ளார பெரிய அதிர்வு ஏற்பட்டு கொண்டிருக்கு இல்லையா? ஒருங்கிணைவு அப்படிங்கிற குரல்கள், எடப்பாடி அவர்கள் அதை ஒப்புக்கொள்ளாமல் இருப்பது. ஸோ இந்த பிரச்சனை மேலும் மேலும் பூதாகரமானால் அதிமுக அதற்குள்ளாரியே சுழன்று கொண்டு இருப்பாங்க. அவங்க திமுக அட்டாக்ல தீவிர கவனம் செலுத்த முடியாது. மருந்துக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் சில அடையாள போராட்டங்களை தான் முன்னெடுக்க முடியும். அந்த கேப்பை பயன்படுத்தி திமுக அட்டாக்கர்ஸில் தீவிரப்படுத்தினால் அந்த இடத்துல இரண்டாம் இடத்துல பாஜக வந்து நிற்கும் அப்படின்னு ஒரு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதிமுகவை உட்கட்சி சிக்கலுக்குள்ளாரவே வைத்திருப்பது, இன்னொரு பக்கம் திமுகவை இறங்கி அடிப்பது அப்படிங்கிறதா பாஜக இப்போ கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அஜெண்டாவாக இருக்குங்க. அதற்கேற்ற மாதிரியே அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசிய, அதாவது அதிமுக தொண்டர்கள் திமுக பக்கம் வாங்க வீக்காக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா, இதையும் பாசிட்டிவாக பாஜக பார்க்குது. அப்போ அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்தால் திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு போட்டி வரும், அது தமிழ்நாட்டில் ஒரு நாள் பாஜகவை ஆளுங்கட்சியாக கொண்டு வந்துடும் அப்படின்னு அதீத நம்பிக்கையோடு இருக்காங்க. அதற்கு உதாரணமாக இப்போ நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் கூட வலுவான உத்தரப்பிரதேசத்தில் கூட பலகீனம் அடைஞ்சோம், மோசமான தோல்வியை சந்தித்தோம். ஆனால் வலுவிழந்த தெற்குல கூடுதலாக பலம் பெற்றிருக்கோம். கேரளாவில் ஒரு எம்பியை வெற்றி பெற்றிருக்கோம், கர்நாடகாவில் மிக கணிசமான எம்பிக்களை பெற்றிருக்கோம். அதுதான் காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வர முடியாமல் செஞ்சது. இங்கே பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலும் கணிசமான வாக்குகள் வாங்கியிருக்கோம். ஸோ தொடர்ந்து இங்கே கூடுதல் கவனம் செலுத்தினா, ஏன்னா டெல்லி மேலிடமும் கூடுதல் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சில பல உதவிகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி செய்யும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயே ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும். இல்லைனாலும் முப்பத்தி ஒன்றில் நிச்சயமாக இங்கே ஆளுங்கட்சியாக வர முடியும் அப்படின்னு பல்வேறு கனவோடு பாஜகவும் பயணித்து கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க பாஜக தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். ஆனால் யாருடைய கனவு நனவாகும் அப்படிங்கிற அந்த பேராற்றல் சக்தி மகா பொதுஜனங்க கையில் தாங்க இருக்கு. அவங்களுக்கு உண்மையாக உழைத்தால் உங்களுடைய கனவை அவர்கள் நனவாக்குவார்கள்.
அதுக்கு நீங்கள் சரியாக செயல்படணும், அவங்க நம்பிக்கையை பெறணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.